அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
தங்கத்திற்கு பணம் செலுத்திய பிறகும் ஒரு வாரம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாக தங்க நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் ஜலானி தகவல் தெரிவித்துள்ளார். தங்கம் விலை புதிய உச்சம் தொட்டு அதிர்ச்சி கொடுத்திருக்கும் நிலையில் தந்தி டிவிக்கு அவர் பேட்டியளித்தார். அதில் ஒன்பது மாதங்களில் சவரனுக்கு முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் அதிகரித்திருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், வரும் நாட்களில் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் அதிகரிக்கும் என்று எச்சரித்துள்ளார்.
தொழில் செய்வதற்கு, தொழில் நகைகளை உருவாக்குவதற்கு சொக்கத்தங்கம் தேவைப்படுவதோ நாங்கள் முன்கூட்டியே பதிவு செய்தால் ஒரு வாரம் பிறகுதான் எங்களுக்கு வந்து பொருள் கிடைக்கிறது. அந்த அளவுக்கு தங்கத்தின் மீது வந்து ஒரு பெரிய அளவில் டிமாண்ட் இருக்கிறது, தேவை இருக்கிறது. இது வந்து சர்வதேச அளவில் ஏற்பட்ட ஒரு தேவை. அதனால தான் சொன்ன தங்கம் இது மாதிரியான ஒரு நிலைமை என்னுடைய வாழ்நாளில் பார்த்ததில்லை, முதல் முறையாக பார்க்கிறேன். இதை கணித்து பார்க்கும்போது பெரிய அளவில் தங்கம் விலை இன்னும் உயரும் அப்படிங்கிறது தான் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன்.
அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.